Kumaraguru, பாஜக பாஜக கூட்டணி கட்சிகளை தேர்ந்தெடுக்கணும்னா மக்கள் அதற்கான காரணங்கள்லாம் எதெல்லாம் பட்டியலிடுவீங்க நீங்க?
நீங்கள் இந்த எலெக்ஷன் ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா திமுக அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் விலகல் வரும்போதே அப்போ எல்லாரும் சொன்னாங்க முடிஞ்சிருச்சுங்க, அவ்வளோதான், திமுக ஸ்வீப்பு, நம்ம எங்கள் எல்லா இடத்துலையும் அவங்க தான் வர போகிறாங்க தெரிஞ்சு போச்சுன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இந்த இருபது முப்பது நாளில் பார்த்தீங்கன்னா பாஜகவோட வளர்ச்சி, அவங்களோட அந்த வரவேற்பு மக்கள் மத்தியில் இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து இவங்க இவர் வருவாரா அவர் வருவாரா, பா பாஜக வருமா திமுக வருமா அப்படின்னு பேசப்படக்கூடிய இடத்துல வந்து நிற்குது. இப்போ நான் உடனே ரெண்டு பேருக்குள்ள ஈக்குவலான கட்சி அப்படின்னு உடனே சொல்கிறது இல்லை. இந்த எலெக்ஷனில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் மக்கள் மத்தியில் வந்திருக்கு. அது இப்போ தெரியாது, ஓட்டுகள் என்னும்போது தெரியும். இப்போ இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி இப்போவே நம்ம எல்லாம் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு இல்லை. ஏன்னா மூணா மூன்றாண்டு கால ஆன்டி இன்கம்பன்சின்றது விட பத்தாண்டு காலம் நாங்கள் ஆண்டுட்டு இருக்கோம். ஆன்டி இன்கம்பன்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா எங்களுக்கு தான் அதிகமாக இருந்திருக்கணும். ஆனால் பொதுமக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா யாருமே ஒரு கேள்வியோ ஏன் இப்படி பண்ணல, கேஸ் விலை ஏற்றிட்டீங்க அந்த மாதிரிலாம் இவங்க சொல்கிற மாதிரிலாம் எந்த எதிர்ப்பும் மக்கள்கிட்ட இல்லை. ஆனால் திமுகவை பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இதை எனக்கு கொடுக்கல, மழை காலத்தில் உள்ளே வரல, அது சரியாக தவறான்றது வந்து ஒவ்வொருத்தர் கருத்து மாறுபடும். நான் சொன்னால் அது தப்புன்னுவாங்க. ஆனால் அந்த தீ அந்த வெறுப்புங்கிறது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய தலைவர் எல்லாமே, அதாவது கையை நீட்டி பேசக்கூடிய முடியாத அப்படின்னு நினச்ச கனிமொழி மாதிரி மிக செல்வாக்கானவங்களை கூட கேள்வி கேட்குற அளவுக்கு மக்கள் வந்திருக்காங்கன்னா ஆன்டி இன்கம்பன்சி எங்கே வந்திருக்குன்னு பாருங்கள். பத்தோட ஆண்டு அது எங்கே நீங்கள் இல்லை நீங்கள் எங்கன்னு காம ஒரு இடத்துலையாவது எங்கள் எங்கள் இவங்களை யாரும் நிற்க வச்சு பாருங்க, இது சொன்னீங்களே, இப்போ திமுக பொய் பிரச்சாரம் சொல்லுது இல்லை, பாஞ்சு லட்சம் போடுறேன் நீங்களே, அது மக்கள் தெளிவாக இருக்காங்க, அதெல்லாம் பொய்ன்னு.
உங்களுக்கும் இருக்கும் தானே அந்த ஆன்டி இன்கம்பன்சி களத்துல பார்க்க முடிஞ்சுதே.
எங்கேயுமே ஒரு இடத்துல கூட தெரிஞ்சிருச்சு. இந்த கோவிட் டைமில் எவ்வளோ உலகம் ஃபுல்லாக எவ்வளோ விலைவாசி ஏறி இருக்குது, நம்மளால் எவ்வளோ கட்டுப்படுத்தி இருக்கோம். கேஸ் விலை, பெட்ரோல் விலை, டீசல் விலை சொல்கிறாங்களே தவிர ஒருத்தர் கூட உலக நாடுகள் எல்லாத்துலேயும் போய் பாருங்கள், ஒரு மூணு நாளாவது ஸ்தம்பிச்சு போயிருக்கோம் லைனில் நின்று. நான் சொல்கிறது யூகே யூஎஸ் பண்ணுற இது எல்லாமே ஸ்டோரில் வந்து இப்போ இது இல்லை, சா சாமான்கள் இல்லை, ரோட்டில் வந்து பல மைல்கள் வந்து க்யூ நின்று பெட்ரோல் வாங்கிட்டு போனாங்க அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு. நம்ம ஊரில் அந்த மாதிரி ஒரு சம்பவம் பாருங்கள், எங்கேயுமே ஸ்கேர்சிட்டியே இல்லை. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, ஸ்கேர்சிட்டி
ஒரு மணி நேரம் தான் நம்ம கடையை இப்ப திறந்து விட்டோம்.
இல்லை இல்லைங்க, நான் ஸ்கேர்சிட்டி நான் சொல்கிறது கோவிட் டைம் அப்படி இல்லைங்க, ஓப்பன் பண்ணி விட்டதுக்கப்புறம் இருபத்தி நாலு மணி நேரம் வரல.
கோவிட் டைம் தானே சொல்றீங்க. ம் ம் ம்
மூணு அதே மன்மோகன் சிங்கில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு தடவை நான் பார்த்துருக்கேன், மூணு கிலோமீட்டருக்கு சாதாரணமாக இருக்கும். நார்மலான டைம்லேயே ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் வண்டி நின்றுச்சு. ஏன்னா டீசல் தட்டுப்பாடுனாங்க திடீர்னு. என்னென்னு கேட்டால் ஸ்ட்ரைக்கு, டீசல் தட்டுப்பாடு, பா இது டீசல் வரலன்னு. அந்த ஸ்கேர்சிட்டி கூட இல்லை. பணம் விலைவாசி ஏறி இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அதுக்கு உண்டான விலைகள் இந்தியா முழுக்க இருக்கிற நூற்றம்பது கோடி மக்களுக்கு உண்டான வேக்சினை போட்டு இந்தியா ஒரு நாடு தான் கோவிட்ல ஷேக் ஆகாமல் இருந்த ஒரு நாடு இன்றைக்கு சொல்கிறேன். அதெல்லாம் தாண்டி பொருளாதாரத்தில் முன்னாடி வரும். நான் என்ன கேட்குறேன், ஒரு நண்பர் சொன்னார்ல,
நம்ம கோவிடுக்கு வந்து நீங்க வேக்சின் கொடுத்தீங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் அந்த வேக்சின் உச்சநீதிமன்றம் தலையிடக்கூடிய சூழல்லையும் மாநில அரசுகள் வந்து ஒரு அழுத்தங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டதும் யதார்த்தம் தானே.
அது அதுக்கெல்லாம் என்னென்ன பண்ணாங்க அதெல்லாம் உள்ளே போக வேண்டாம், ஏன் பிரதமர் போட்டுக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்டாங்க. பிரதமர் போட்டுக்க மாட்டார், ஏன்னா அது பயம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன சொன்னாங்க, முதல்ல யார் போட்டுக்கிட்டதுன்றது எல்லாம் தெரியும், திமுக யார் சொன்னாங்கன்னு. அதெல்லாம் வேணாம். நண்பர் சொன்னார் பாருங்க, மதம் மதம் மதம்னு. ஒரே ஒரு கேள்வி தாங்க, இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன ஒழிப்பு, கனிமொழி அவர்கள் ஏன் கண்ணுக்கு முன்னாடி இருக்க உண்டியலுக்கு எதுக்கு ஸ்டென்கன் பாதுகாப்பு, இந்த மாதிரி பகுத்தறிவு கருத்துக்கள்லாம் வந்துச்சுல்ல. அவர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு இஸ்லாமிய கல்யாணத்துக்கு போய் இதுதான் கல்யாணம், எங்கள் கல்யாணம் ஒரு கல்யாணமா அப்படின்னு சொன்னது. திருமாவளவன் அவர்கள் வந்து கூம்பா இருந்தால் அது மசூதி, அசிங்கமான படமாக இருந்தால் அது வந்து கோயில், இப்படிலாம் சொன்னீங்கல்ல. எல்லாம் அருமையான கருத்துக்கள். ஆனால் ஏன் ஒருத்தர் கூட இந்த பரப்புரையில் எங்கேயுமே நான் சொன்னது இந்த கருத்து தாங்க, சனாதனத்தை ஒழிப்போங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தேன் அப்படின்னு ஏன் சொல்லலை? கனிமொழி அவர்கள் எங்கேயுமே ஏன் பூட்டு, ஏன் கன்னு ஸ்டென் கன் ஏன் சொல்லலை? அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், த்ரீ செவன்ட்டி எடுக்கணும், அது எங்களோட கொள்கை, இப்பவும் சொல்கிறோம். காமன் சிவில் கோட் எங்களோட கொள்கை, இப்பவும் சொல்கிறோம்.
சரி, உங்க கொள்கைகளை சொல்றீங்க, ஆனால்
எந்த கொள்கை இல்லைங்க, ஒரு நிமிஷம், நான் எந்த கொள்கையை நான் பேசினாலும் ஐந்து வருடமாக பேசின கொள்கையை தான் சொல்கிறோம்.
உங்க கொள்கையை நீங்க தொடர்ந்து அதை பேசுறீங்க. ஆனா என்ன கேள்வினா, அவங்க இதை சொல்லலைன்னு கேட்கிற நேரத்துல பிரதமரே குறிப்பிடுகிறார், ஏன் வந்து அசைவம் சாப்பிடுறாங்க, எதிர்கட்சிகள்லாம் அசைவம் சாப்பிடுறாங்க அப்படிங்கிறது. உணவுங்கிறது ஒவ்வொருத்தவங்களுடைய விருப்ப தேர்வு தானே.
சரி,
அப்ப நீங்க அந்த கருத்தை ஏன் பேசுறீங்கன்னு ஒரு கேள்வி வரும்ல, அவங்க ஏன் பேசலங்கும் போது.
இப்போ நாங்கள் நான் இப்போ இது அமைதியாக போயிட்டு இருக்கும்போது தேவையில்லாமல் யார் இப்போ வந்து இந்து மதம்னா என்ன, அதை ஆராய்ச்சி பண்ணுற வல்லுநர்கள் யார் இங்கே, நீங்க ஏன் பண்ணீங்க, அப்போ பண்ணீங்கல்ல, இப்போ பண்ணுங்கன்னு சொல்கிறோம். நாங்கள் இப்போ சொல்ல, பிரதமர் இப்பவும் சொல்லுவார், அடுத்த வருஷம் பிரதமராக இருக்கும்போது சொல்லுவார், எங்கே சொன்னாலும் இதே தான் சொல்லுவார் கருத்தை. ராமநவமி இப்படி சாப்பிடக்கூடாது அப்படின்றது இந்து பண்டிகையோட நம்பிக்கை. இவர் சொன்னார் ராமநவமி இங்கே யாருமே கொண்டாடலன்னு. அது உங்கள் பார்வை, உங்கள் சுற்றி இருக்கிறவங்க யார் இருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும்.
அதுதான் இப்ப தமிழ்நாட்டுல பெரும்பாலும் அவர் சொல்ற மாதிரி கிருத்திகை இல்லது இங்க நடக்கக்கூடிய மற்ற பிரதோஷம் அதற்கு கூட விரதம் இருக்கிறவர்கள் அளவுக்கு ராமநவமிக்கு இருப்பாங்களாங்கிறது அது அவங்கவுங்க விருப்பம்.
இல்லை, அது எப்படி நீங்கள் நீங்கள் எப்படி சொல்ல முடியும்?
அது அதுதான் சொல்றேன், அது அவங்கவுங்க விருப்பம், இருக்கலாம் இல்லாமலும் போகலாம். ஆனால் நீங்க இன்னைக்கு ஏன் உணவு அசைவ உணவு சாப்பிடுறீங்கன்னு கேட்கறது அது அடுத்தவங்க விருப்பத்துக்குள்ள தலையிடுறது தானே.
இல்லை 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 அவங்க எல்லாருமே அசைவ உணவு சாப்பிட்றது மட்டும் இல்லை, அதை கொச்சப்படுத்துருவாங்க, ஏன் சாப்பிடக்கூடாது. ஆனால் நாங்கள் சொல்ல மாட்டோம் இன்னொரு மதத்தை. ஒரு மதத்தில் ஒரு நம்பிக்கை இருந்தால் அந்த நம்பிக்கை ஏன் வச்சிருக்கீங்கன்னு கேட்கக்கூடாது. ஆனால் இவங்க இந்தி கூட்டணி இருக்காங்க எல்லாருமே, இது ஏன் சாப்பிடக்கூடாது? நான் தான் உதாரணம், நான் தான் இப்போ உதாரணம் சொல்லிட்டேனுங்க.
அவங்க எங்க அப்படி கேட்கறாங்க? இல்ல, அதாவது அவங்கவுங்க உணவு, அவங்களுடைய அஜெண்டா என்ன வைக்கிறாங்கன்னா, உணவு வந்து அவங்கவுங்க உணவா இருக்கணும்.
நான் இப்போ நான் இப்போ அஞ்சு
நாளைக்கு இப்ப முதலமைச்சர் என்ன பேசுகிறார், பிரதமர் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால், மீண்டும் மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஒற்றை அடை அடையாளத்துக்குள் இந்த நாட்டை அடக்குவார்கள், அவர்கள் விருப்ப உணவை சாப்பிட சொல்வார்கள் அப்படிங்கிறத ஒரு இடத்து ஒவ்வொரு இடங்கள்லையும் பேசுறாருல.
ம் ம்
அத முதலமைச்சர் எல்லா கூட்டங்கள்லையும் பேசுறாரு. ஒரே கடவுள்னு சொல்லுவாங்க, ஒரே தேர்தல்னு சொல்லுவாங்க, ஒரே வரி, எல்லாம் ஒற்றை அடையாளத்துக்குள்ள அடக்க பார்ப்பார்கள், இது பன்முகத்தன்மை கொண்டதுன்னு கூட்டத்துக்கு கூட்டம் முதலமைச்சர் பேசினாரே.
இல்லை, அது அது பயத்தின் வெளிப்பாடு என்னென்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மீண்டும் மோடி வந்தால் ரேஷன் கடையெல்லாம் லாக் பண்ணிடுவாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ரோட்டில் சுற்றுவீங்க, என்னென்ன சொல்ல முடியுமோ சொன்னாங்க. பத்து வருஷமாக ஓடிட்டு இருக்குது. அது எப்படிங்க ஒரே ஒரு ஆட்சி வந்து திடீர்னு வந்து நான் தான் எல்லாமே அதிபர், எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம நாட்டின் உச்சபட்ச அதிகாரம் படைத்த ஒரே நம்பிக்கையான ஒரு இயக்கம் எதுன்னா அதான் சுப்ரீம் கோர்ட்டு. கோர்ட்டு கோர்ட் இருக்கும் வரை நம்மளை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிற அதே எதிர்கட்சிகள் தான் இந்த பக்கம் நாளைக்கே மோடி அவர்கள் வந்தோடனே தன்னைத்தானே அதிபர் ஆக்கிடுவாராம், எல்லாத்தையும் தனக்கே எடுத்துப்பார். எப்படி அது? அதாவது உச்சம், அதாவது எப்படின்னா தோல்வி பயத்தின் உச்சம்ன்றாங்களே அது மாதிரி India முழுக்க அவர் தான் வரப்போறாருன்றது தெரியுது.
இல்ல, நீங்களே ஒரு விஷயத்தை பேசு பொருளாக்குறீங்க, அதற்கு சொல்யூஷனை நீங்க கொடுக்காம அப்படியே கடந்து போறீங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் பொதுவாவே இருக்கு. உதாரணத்திற்கு கச்சத்தீவுல தொடங்கலாமே, ஏன் வந்து பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில நாங்க மூன்றாவது முறையா வந்து மீட்டு கொடுப்போம்னு சொல்லல?
சொல்லுங்க, எப்படி கொடுக்க முடியும் மீட்டு? ஒரு இந்த ஒரு ரெண்டு நாடுகளுக்குள்ள நடந்த அக்ரிமெண்ட்ல நீங்கள் எடுத்து கொடுத்துருவீங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, நாளைக்கு நீங்கள் சிவில் கேளுங்க, ஒரு சேல் டீட் நான் போட்டு கொடுத்துட்டேன்னா ஒன்ஸ் நான் போட்டு கொடுத்தேன்னா அது திரும்ப வாங்குறது முப்பது வருஷம் ஆகும். நாங்கள் ஏன் இதை கொண்டு வந்தோம்னா அரசியலுக்காக இல்லை. முதல்வர் என்ன பண்ணுறாரு, இருபத்தோரு கல் கடிதம் எழுதுறாரு, தயவுசெய்து வந்து மீனவர்களை பிடிக்கிறத அரெஸ்ட் பண்ணுறதை நிறுத்துங்க. கடைசி ஒரு வார்த்தை, கச்சத்தீவை மீட்பதற்கு உண்டான நடவடிக்கை எடுங்கள் போடும்போது தான் ட்ரிகர் ஆகுது. ஏங்க கச்சத்தீவை நீங்கள் கொடுத்தீங்க, எங்ககிட்ட கேட்குறீங்களே, எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியும்? அக்ரிமெண்ட் இன்டர்நேஷனல் அக்ரிமெண்ட் அது அப்படி சொல்ல வேண்டிய கட்டாயம் வருது. உடனே எல்லாரும் கச்சத்தீவு கொடுத்து எத்தனை வருஷம் ஆச்சு, இப்போ போய் பாலிடிக்ஸ் பண்ணுறீங்க,
இர இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பாஜகவுடைய மாநில தலைவர் இலங்கைக்கு போயிட்டு வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை கொடுத்தார். இப்ப குமரகுரு சொல்றார் இல்லையா, கொடுத்துட்டோம், சேல் டீடு முடிஞ்சிருச்சு, எப்படி
முடியல, இல்லை லேட் ஆகும்னு உடனே நீங்கள் நாளை காலையில் எழுத முடியாது. முயற்சிகள் மேற்கொள்ளப்படும், முயற்சிகள் மேற்கொள்ளப்படும்.
இல்ல அதை எப்படி திரும்பி வாங்க முடியும்னு கேட்டீங்க இல்லையா? இல்ல இல்ல எப்படி திரும்பி வாங்க முடியும்னா, ஆனா ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி பாஜகவுடைய மாநில தலைவர் நாங்க வந்து கச்சத்தீவை மீட்கிறதுக்கான பயணம் தான் இது அப்படின்னு வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுத்தாரு.
எப்படின்னா எப்படின்னா ஆ எப்படின்னா இப்போ சொல்றேங்க, கச்சத்தீவை எங்களை தவிர வேறு யாராலும் மீட்க முடியாது. ஏன் சொல்லுங்க? அவங்களாம் வந்து கொடுக்கணும், இன்டர்நேஷனல் கோர்ட்லாம் சொல்லாது, அவனா வந்து கொடுக்கணும். அவங்க எப்படி கொடுப்பாங்க? ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வலுவான
அப்ப பத்தாண்டுகள்ல மீட்டிருக்கலாமே. நீங்கள் பத்தாண்டுகள்ல மீட்டுட்டு இந்த தேர்தல்ல அதை நீங்க பேசுபொருள் ஆக்கியிருந்தீங்கன்னா அதோட வைப்ரண்டே வேற சார் உங்களுக்கு.
இது நீங்க உங்களுக்கு புரியுது, உங்க ஆசை எனக்கு புரியுது. பத்து வருஷத்துல நாங்க எல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க சுகிதா, எனக்கு புரியுது. ஐம்பது வருஷம் அவங்க பண்ணாததை பத்து வருஷம் நீங்க தாங்க.
ஆமா, அதுக்கு தானே பத்து வருஷம் ஆட்சியை நீங்க கேட்டீங்க, கொடுத்துருக்காங்க மக்கள்.
அதாங்க அறு ஐம்பத்தஞ்சு வருஷமா முடியாத பத்து வருஷம் எதிர்பார்க்குறீங்கல்ல, அந்த நம்பிக்கை எனக்கு பிடிக்குது, நான் பாராட்டுறேன்.
ஆமா, ஆ ஆ அதுதான். ஏன்னா பிரதமர் வந்து முதல் நாள் முத்தமிட்டு கேட்டார், பத்தாண்டுகளை கொடுங்கள் நான் மாற்றி காமிக்கிறேன்னா, அதுதான் அந்த ஆசை எங்களுக்கெல்லாம் இருக்கும் தானே சார்.
ஆனா அதை அதை நீங்க அது இல்லைங்க இல்லைங்க பிரதமர் என்ன என்ன பண்ணாருன்றது நீங்க எல்லாம் என் நான் சொல்லியோ மற்றவங்க புரியாதவங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அது தேர்தல் ரிசல்ட்டுக்கு புரியும். நான் திருப்பி சொல்றது, கச்சத்தீவுன்றது மீட்கணுன்றது அவங்க வரணும். இலங்கை வந்து பரஸ்பரமாக ஒத்துக்கிட்டு தான் பண்ண முடியுமே தவிர கோர்ட்டில் போட்டோ ரத்து பண்ண முடியாதுங்கிறது தான் தெளிவாக சொல்கிறோம். காரணம், நீங்களா வாலண்டரியாக கொடுத்துட்டீங்க, எந்த கோர்ட்டும் சொல்லலை, நீங்களா எடுத்து தட்டில் வச்சு கொடுத்துட்டீங்க. வாங்கணும்னா அவங்க முயற்சி பண்ணி அவங்ககிட்ட கொடுக்கணும். ஆனால் இடையில பாலிடிக்ஸ் இருக்குதுங்க.
அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்துச்சே.
ஆனால் பாலிடிக்ஸ்
அதாவது அங்க ஒரு பெரிய பொருளாதார நலிவு, அங்க ஒரு நெருக்கடி வந்த போது நாம தான் அவங்களுக்கு உதவி செஞ்சிருக்கிறோம். அப்ப கூட நமக்கு ஒரு வாய்ப்பு நம்ம கையில இருந்துச்சு, இந்தியா கையில இருந்துச்சு, உங்கள் கையில, உங்கள் ஆட்சி கையில இருந்துச்சு.
நீங்கள் நீங்கள் பேசுறது உண்மையிலே கரெக்டானு சொல்லுங்கள். ஒரு ஹெல்ப் ஹெல்ப்பை கொடுத்துட்டு அது உடனே கச்சத்தீவு எப்போ கொடுப்பீங்க அப்படின்னு கேட்க முடியுமா?
ஆமாங்க.
நாங்கள் என்ன சொல்கிறோம், எட்நூறு மீனவர்களை கொன்னீங்க அந்த பீரியடில் பத்து வருஷத்தில். இப்போ யாருமே கொலை பண்ணல, யாரையும் அடிக்கலை, படகுகளை வச்சுக்கிறாங்க. அது காரணம் என்ன? இந்த கச்சத்தீவு. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க,
இப்பயும் படகுகளுக்காக வந்து திமுக கூட்டணி கட்சி எம்பிக்கள் வந்து சந்திச்சாங்களே.
அடிக்க இல்லை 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 தயவுசெய்து இல்லை இல்லை
இல்ல, அத இப்ப ரீசண்டா நாடாளுமன்ற கூட்டத்துக்கு முன்னாடி இவங்க எல்லாரும் சேர்ந்து சந்திச்சு பிரதமர்கிட்ட கொடுக்கணும்னாங்க, குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுக்கணும்னாங்க.
அடிச்சு வந்து
ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி மனுக்கள் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு.
அதாவதுங்க, நீங்கள் வந்து கச்சத்தீவுன்றது எங்களோட இடம், அங்கே உள்ளே வந்தால் நாங்கள் அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறது சட்டம். அந்த கச்சத்தீவை மீட்பதை தவிர வேறு வழி இல்லைன்றது நாங்கள் சொல்யூஷன் சொல்கிறோம். ஆனால் அப்போது சும்மா போகும்போது குருவி சொல்கிற மாதிரி சுட்டுட்டு சும்மா போகும்போது சுட்டுட்டு போகிறாங்க.
ஜெயவர்தனே ஒப்பந்தத்தின் அடிப்படையில சுகுணா மூத்த பத்திரிகையாளரும் இருக்கிறார், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். அதுல வந்து நாம் போய் எங்க மீனவர்கள் மீன் வலைகளை உலர்த்தி கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு ஒப்புதல் அன்னைக்கு ஜெயவர்தனே ஒப்பந்தத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆ
கொடுக்கப்பட்டது, அப்புறம் மீறப்படுது, அப்புறம் மீறப்படுது.
என்னது?
நான் கொடுக்க மாட்டேன்.
அப்புறமே
ஏன்னா இலை இல்லை இல்லை ஏன்னா ஏன் இல்லைங்க, ஏன்னா இலங்கை தமிழ் இலங்கை புள்ளி அந்த விடுதலை புலிகள் பிரச்சனை வரும்போது சட்டம் ஒழுங்கு கண்ட்ரோல் இல்லாத போது இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருக்க முடியாது.
அதை நீங்க கேட்கலாமேங்கிறது தான். அதை நீங்க கேட்கலாமே.
ஏன்னா அங்கே நாங்கள் எல்லாமே எங்கள் கண்ட்ரோல் எடுத்துட்டோம், மிலிட்ரி போயிருக்காங்க. அது காங்கிரஸ் ஏன் போச்சு, என்ன எத்தனை பேர் கொண்டுச்சு, அதெல்லாம் உள்ளே போனீங்கன்னா தேவையில்லாத இதுதான். நம்ம திருப்பி திருப்பி பாலிடிக்ஸ் பண்ணல.
சரி, இப்ப பத்தாண்டுகள்னு நீங்க வை இதுவரைக்கும் நீங்க வைத்ததே வந்து இவங்க இதை செய்யல, மூன்று ஆண்டுகள் பெரிய ஆன்டி இன்கம்பன்சி திமுகவுக்கு இருக்கு, இதெல்லாம் வைத்தீங்க. அப்ப பத்தாண்டுகள் உங்கள் சாதனைகள்னு நீங்க எதெல்லாம் பட்டியலிடுவீங்கன்னு ஒரு கேள்வி மக்கள் கிட்ட வரும்ல. உங்களை தீர்மானிக்க வேண்டும் என்றால் மக்களுக்கு எது சாதனை புள்ளி?
நீங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த அந்த பெனிஃபிஷரி போயிருக்குங்க. நாங்கள் என்ன தனியாக ஒரு இதில் சொல்கிறதா? ஜல்ஜீவன் திட்டம் இருக்கட்டும், ஆயுஷ்மான் பாரத், நீங்கள் ஒன்று வேணாம், இன்றைக்கி போய் ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள், எத்தனை ஏழைக்கு வந்து கார்டை வச்சுக்கிட்டு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நீட்டாக போய் இன்சூரன்ஸ் வாங்கிட்டு வராங்க.
அதெல்லாம் இங்கேயே இருக்குது. எங்க ஆல்ரெடி தமிழ்நாட்டிலேயே
எங்கே இருக்குது?
ரெண்டாயிரத்தி ஆறுல கலைஞர் காப்பீடு
வந்து காப்பீட்டு திட்டங்கள்
எங்க எடுங்க, எடு எடு
திட்டம்னு வந்துச்சு.
இருக்குல்ல.
நீங்கள் இல்லை எடுங்க, நீங்கள் எத்தனை எடுங்க, எவ்வளோன்னு எடுங்க, அதுக்கு என்ன கண்டிஷன்?
இல்ல ஏன் இல்ல ஏன் கலைஞர் காப்பீடு
தமிழ்நாட்டுல ரெண்டு விஷயம் இருக்கு.
இல்லை இல்லை முடிச்சிடறேன்,
தமிழ்நாட்டுடைய ஹெல்த் கட்டமைப்பு, அதாவது சுகாதார
திட்டம், அம்மா முதலமைச்சர் திட்டம் எல்லாமே இருந்துச்சு.
இல்லை முடிச்சிடறேன் முடிச்சிடறேன்
குமரகுரு சார், நீங்க மூத்த
கட்டமைப்பு.
இல்லை இல்லை
கவுன்சிலா இல்ல நான்
ஹாஃபிஸ் டாக்டர் நான் உங்களுக்கு நேரம் தரேன்.
இல்லை முடிச்சிடறேன் முடிச்சிடறேன்
ஃபேக்சுவலா பேசிக்கிட்டே போனா அனுமதிக்க முடியாது.
டாக்டர் டாக்டர் நான் உங்களுக்கு நேரம் தரேன்.
ஏதோ மோடி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் இங்க காப்பீடு திட்டம் வந்த மாதிரி பேசுறாரு.
டாக்டர் நான் உங்களுக்கு நேரம் தரேன். நான் நேரம் தரேன். நீங்க மறு நீங்க நீங்க மறுக்க நான் நீங்க மறுக்கும் போது நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு
கச்சத்தீவுல அவ்வளவு முரணான கருத்தை பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு அளவுக்கு ஒத்துக்கலாம், அதுக்காக போற போக்குல
இல்லை
தர்றேன், நேரம் தரேன். நான் உங்களுக்கு நேரம் தரேன்.
அடிச்சுக்கிட்டே இருந்தாலும் ஏத்துக்க முடியாதுங்க.
இல்ல, இப்ப
இல்லை இல்லை சுகுணா அவர் இல்லை
குறைந்தபட்ச நியாயமா பேசணும்.
தமிழ்நாட்டுடைய
இல்லை ஒரு நிமிஷம் இப்போ
கோவிட்ல இந்தியா மட்டும் தான்
கட்டமைப்புல இங்க
இல்லை இல்லை ஒரு நிமிஷம்.
தப்பிச்சுதுன்றாங்க, இதெல்லாம் பேச முடியுமா?
அவர் சு இல்லை அவர் சுகுணா அவர் பேசும்
டாக்டர் நான் நேரம் தரேன்,
எத்தனை பேர் செத்தவங்களை அவமானப்படுத்துறீங்களா?
அவர் சுகுணா அவர்
அப்ப செத்தவங்களாம் எப்படி செத்தான்?
இல்லை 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 let's not play for the கேலரிங்க, கேலரிக்காக ப்ளே பண்ணாதீங்க.
பணத்தை எரிக்கிறதுக்கு இடம் இல்லாம போனவங்களுக்கு யார் பதில் சொல்ல போறீங்க?
நான் சொல்கிறது நான் சொல்கிறதுங்க, சுகுணா அவர்கள் பேசும்போது எனக்கு எந்த கருத்தும் உடன்பாடு கிடையாது.
இல்லைங்க, உண்மையை பேசுங்க சார்.
அவர் பேசுனதில் நான் அமைதியாக தானே இருந்தேன். இங்கே பேசுகிற கருத்து எதிர்கருத்தாக இருந்தால் பேசிட்டே இருக்க வேண்டியது, எல்லாரும் பத்து பேர் அஞ்சு பேர் பேச வேண்டியதுதான். நான் சொல்கிறது நீங்கள் இவ்வளோ சாதனைன்னு சொன்னீங்க, என்ன சாதனைன்றது நாங்கள் விளக்கம் போட்டு எல்லாம் கொடுத்துருக்கோம், புக்காகவே கொடுத்துருக்கோம். நம்ப வேண்டியது மக்கள் நம்புறாங்களா இல்லையான்றது ஜூன் ஃபோர்த் அன்னைக்கு பாருங்கள்.
பேசலாம்.
அதாவதுங்க, இந்த பொருளாதாரத்தில் ஏற்படுற விளைவுகளால விலைவாசி ஏறுறதுன்றது வேற. நாங்கள் வந்தால் உடனே முதல் கையெழுத்து நீட்டுன்னு சொல்லி அதை ஏமாத்தினாங்கல்ல, அதுதான் மக்கள் மேலே கோவம். நீ கேட்டீங்களே ஏன் அவங்க மேலே இல்லை உங்களுக்கு மூணு வருஷத்தில் இருக்குன்னு ஏமாத்துறது இருக்குல்ல. நான் வந்தால் முதல் கையெழுத்து, அது அது ரகசியம் எனக்கு தெரியும், நீங்கள் யாரும் சொல்லிக் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னி வரைக்கும் ஐம்பது லட்சம் கையெழுத்து போயிட்டு இருக்கு. கல்வி கடன் ரத்து, ஜுவல்ஸ் எல்லாம் வைங்க உண்மை நகையை, இப்படி ஏமாத்துனீங்க பாருங்க. எல்லாத்துக்கும் மேலே ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் அப்படியே டபுள் மடங்கு, இபி டபுள் மடங்கு. இதுதான் காமன் மேனை பாதிச்சு தான் ரோட்டில் வந்து நின்று நீங்கள் இறங்குங்க, எங்கே போயிருந்தீங்க இத்தனை நாளும் கேட்டாங்க. இப்போ ரீசெண்டாக தெரியுங்களா, ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஹைகோர்ட் சொல்லுது நீங்கள் வாங்கினதுதான் பணம் வாங்கினது தான் தப்பு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு படி கைட்லைன் வேல்யூ படி தான் வாங்கணும்னு. இந்த ஒரு அஞ்சு மாசத்துல எத்தனையோ ஆயிரம் கோடி மக்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு இன்னைக்கு கோர்ட்ல வந்து சொல்றாங்க அது திருப்பி கொடுக்க முடியாதுங்கன்னு. கோர்ட்டு கொடுத்து தான் ஆகணும், நாங்கள் ஒன்று ரத்து பண்றோம்னு. இது வந்து தப்பு இல்லை. ஆனால் நாங்கள் எது வாங்கினாலும் மோடி எடுத்துட்டு போயிடுறாரு.
பேசுவோம்
டாக்ஸாக வாங்கிட்டு போனால் மோடி எடுத்துட்டு போயிடுறாராம். இவர் எங்க எடுத்துட்டு போனாரு? இப்போ ஹைகோர்ட் சொல்றது வாங்காதீங்கன்னு. இன்னைக்கு இன்னைக்கு ஏஐஜி வந்து சொல்றாரு இல்லை கொடுக்க முடியாதுங்க திருப்பின்னு. நான் வாங்குறேங்க ஒரு பொருள், ஒரு சொத்து வாங்குறேன், பழைய ரேட்டு தான் போகணுன்றாங்க, புது ரேட்டை போட்டு வாங்கிட்டு கைட்லைன் வேல்யூ போட்டு வாங்குறீங்க, பணத்தை திருப்பி கொடுங்கன்னா கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றது ஏன் கோவம் வருது பார்த்தீங்களா? அடிமடியில் கை வச்சா கோபம் வரும் மக்களுக்கு.
பேசுவோம் பேசுவோம். குமரகுரு, ட்விட்டர் ரிசல்ட் நிறைவு கருத்து.
இல்லை, கொள்கைன்றது அவங்க அது நம்ம ஏற்றுக்கலாம். பட் இந்த எம்ஜிஆர் ஏன் சமாதிக்கு போகிறாங்க அதெல்லாம் சொன்னாங்க. எங்கள் கூட்டணியில் வந்து டிடிவி தினகரன் இருக்கார், ஓபிஎஸ் இருக்கார். அவங்க பேசுகிற ஒரு ஒரு வார்த்தையை புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவரால் தான் நாங்கள் வந்து அந்த இயக்கம்னு சொல்கிறாங்க. அதனால் கூட்டணி கட்சி தலைவர்ன்றதில் போகலாம். கூட்டணி கட்சி தலைவர்ன்றதுக்காக எடுத்துப்பீங்களா நீங்கள்? அடுத்த கேள்வி கேட்பீங்க, எனக்கு புரியுது. ஆனால் திமுகவே கலைஞரே அப்போ இருக்கும்போது ஆர் எம் வீரப்பனை கூட அந்த அந்த பார்ட்டியை கூட வச்சுக்கிட்டதுனாலேயே மேலே எம்ஜிஆர் ஃபோட்டோ போட்டார். இருக்கிற அத்தனை தலைவர் நடுவில் எம்ஜிஆர் ஃபோட்டோ இருக்கும். திமுக எப்படி எம்ஜிஆர் வந்தார்? அப்போ கேட்க முடியாது. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை கூட்டணியில் ஆர் எம் வீரப்பன் கட்சி இருக்குது, எம்ஜிஆர் கட்சி இருக்குது, அதனால நாங்கள் அதை போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னார். அதனால இப்போ மட்டும் லென்ஸ் போட்டு பார்க்குற பத்திரிகையாளர்கள்லாம் அன்னைக்கு எப்படி இருந்தாங்கன்னு அதையும் பாருங்க. கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்களோட கொள்கையை ஏற்றுக்கிட்டு அவங்கள வணங்குறதுன்றது ஒன்றும் தப்பான ஒன்று தப்பான ஒரு கொள்கை கிடையாது. என்றைக்கும் அது வணங்கலாம், அது எந்த விதத்திலும் தப்பு கிடையாது.